ஹாய் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா தமிழ் தகுதி தேர்வு கொஷின் 26வது கொஷின் பார்க்க போகிறோம். அது கிட்டத்தட்ட ஒரு 40 கொஷின் பக்கம் இருக்குது. அதில் நம்ம வந்து 25 கொஷின் பார்த்தாச்சு. பார்க்காதவங்க நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ப்ளேலிஸ்ட்டில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஏன்னா நம்ம தமிழ் கொஷின் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினை போட்டு போட்டு பார்க்கணுமோ அந்தளவுக்கு நம்ம வந்து தமிழில் வந்து அதிக ஸ்கோர் பண்ண முடியும், சரிங்களா? வாங்க இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட் கொஷினுக்கு போகலாம். இருவினைகளின் பொருள் வேறுபாடு. சீரிய சீரிய, அது இந்த சீரியனா என்னது? பெருமை பெற்றன்னு வரும். இந்த சீரியனா என்னது? சீறிக்கிட்டு கோபம் வரும் அப்படின்னா கோபம் கொண்ட. அப்போ பெருமை பெற்றன்றது எங்கே? ஆப்ஷன் டியில் தான் இருக்கப்ப ஆப்ஷன் டி பெருமை பெற்ற கோபம் கொண்ட, அதுதான் சரியான ஆன்சர். அதுக்கடுத்து இருவினைகளின் பொருள் வேறுபாடு. ஈந்தாள் ஈன்றாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஈந்தாள் அப்படின்னா என்னென்னா கொடுத்தாள். இன்னொரு ஈன்றாள், இந்த ஈன்றாள்னா என்னது? பெற்றெடுத்தாள்னு வரும். அது எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏ கொடுத்தால் பெற்றெடுத்தாள், அதுதான் வரும், சரிங்களா? அதுக்கடுத்தது பொருள் வேறுபாடு அறிக. பொலிகின்ற பொலிகின்ற, அதாவது இந்த பொலிகின்றனா தருகின்ற, இந்த பொலிகின்றனா சிறந்து விளங்குகின்ற, ஆப்ஷன் ஏ. அதுக்கடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி சுற்றொடராக்குதல். அது வென்றதை பரணி பகைவரை ஆகும் பாடும் இலக்கியம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஒழுங்குபடுத்தி எழுத சொல்றாங்க. அதாவது பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும், ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். அதுக்கு சொற்களை ஒழுங்குபடுத்தி சுற்றொடராக்குதல் என்னென்னு கொடுத்துருக்காங்கன்னா, அது உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். அப்போ ஆப்ஷன் உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும், ஆப்ஷன் டி. அதுக்கு அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அல்லல் பழனத்து அறக்காம்பல் வாயுவல, இதை வந்து அகரவரிசைப்படி எழுத சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஆதான் வரும். ஆலையுமே பார்த்தீங்கன்னா அல்லல் ஃபஸ்ட்டு வருமா அறக்காம்பல் ஃபஸ்ட்டு வருமான்னு நம்ம பார்க்கணும். இக்கு இங்கு வரிசையில் பார்த்தீங்கன்னா இக்கு இங்கு வரிசையில் ஃபஸ்ட்டு இரு, அதுக்கப்புறம் தான் இல்லு வரும். அப்போ ஃபஸ்ட்டு என்ன ஆகுதும்? அறக்காம்பல், அதுக்கடுத்தது அல்லல், அப்புறமேட்டு பழனத்து வாயுவல. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். அதுக்கு அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. காருகர், ஓவியர், பாசவர், ஓசுனர், சிற்பி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இதில் நம்மளுக்கு எது வரும்? ஃபஸ்ட்டு ஓ வரும். ஓவில் ஓசுனர் ஃபஸ்ட்டு வருமா ஓவியர் ஃபஸ்ட்டு வருமா அப்படின்றத நம்ம யோசிப்போம். அது வந்து இக்கிங்க வரிசையில் ஃபஸ்ட்டு என்ன வரும்? இச்சு தானே வரும். அப்போ ஓசுனர், அதுக்கப்புறமேட்டு ஓவியர், அதுக்கப்புறமேட்டு காருகர், அதுக்கப்புறம் சிற்பி, பாசவர். ஆப்ஷன் டி ஓசுனர், ஓவியர், காருகர், சிற்பி, பாசவர். அதுக்கு திரும்பவும் அகர வரிசை தான் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன வரும்? ஃபஸ்ட்டு அ ஆ இ வரிசையில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன வரும்? ஈ வரும். அப்போ இ பியும் டியும் வராது, சரிங்களா? அப்போ ஈதர், ஈக்கு அடுத்தது என்னது? ஊ தான் வரும், அதுவும் சரி. அதுக்கு அடுத்தது அ ஆ ஆ ஆ இ இ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஓ ஓ அவ்வுன்னு வரும். அப்போ ஃபஸ்ட்டு என்ன வரும்? ஈதல், ஈதல், ஊக்கம், ஏது, அவ்வை. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வேர்ச்சொல்லை கொடுத்து வினையாளனின் பெயர் உருவாக்கல். ஒருத்தல் அப்படின்ற அதை வந்து அதன் வினையாளன் பேர் என்னதுன்னா ஒருத்தார், ஆப்ஷன் டி. மலை என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை மலைந்து, ஆப்ஷன் ஏ. அதுக்கடுத்து வேர்ச்சொல்லுக்குரிய தொழிற்பெயரை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. கொடு என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் என்னது? கொடுத்தல், ஆப்ஷன் சி. வந்தான் என்ற வேர்ச்சொல் வந்தான் வந்தனன் என்பதன் வேர்ச்சொல் என்னது? வா, ஆப்ஷன் சி. அது வருக என்ற வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லும் வந்து வா, ஆப்ஷன் ஏ. அதுக்கு ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நிலவு என்ற பொருள் தரும் சொற்கள். நிலவுன்றது எந்தெந்த பொருள் தரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது நிலவுன்னா என்னது? திங்கள் நாளும் நிலவு தான் குறிக்கும், சந்திரன் நாளும் நிலவு தான் குறிக்கும், ஆப்ஷன் சி. அதுக்கு அடுத்தது ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அடிவகையை குறிக்கிற சொற்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அது தண்டு, தாள், கோல் இதெல்லாம் வந்து என்னத்தை குறிக்கும்? அடிவகையை தான் குறிக்கும், ஆப்ஷன் ஏ. சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஒரு பொருள் தரும் பல சொற்கள். உரைக்கிணறு, ஊருணி, அகழி, அணை இதெல்லாம் எதை குறிக்கும்? நீர்நிலையை குறிக்கும். சரிங்களா? Option A. அதுக்கடுத்தது ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல். அமைதியான உறக்கம் தேவை. உறக்கத்துக்கு எந்த உறக்கம் வரும்? ஆப்ஷன் சி இந்தரா தான் வரும். சரிங்களா? அதுக்கடுத்து இலை, இலை, இலை ஒலி வேறுபாடு இருந்து பொருள். அதாவது இந்த இலைனா செடியோட இலை, இந்த இலைனா மெலிந்து போதல், இந்த இலைனா நூல் இலை. அது எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏ செடியின் இலை, மெலிந்து போதல், நூல் இலை. பறவை, பறவை ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. இந்த பறவைனா கடல் குறிக்கும், இந்த பறவைனா பறக்கிற புல், புல்லை தான் பறவைன்னு சொல்லுவாங்க. அப்போ ஆப்ஷன் சி கடல் புல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. டிமாண்ட் டிராஃப்ட்னு என்னது? வரைவோலை, ஆப்ஷன் சி தான் வரும். அதுக்கு வீடு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என்று கூறுவது சுட்டு விடை, ஆப்ஷன் ஏ. சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்தல்க. சோறு உண், ஆப்ஷன் ஏ. பால் தான் பருகுன்னு வரும், முறுக்கு தின்றான்னு வரும். சரிங்களா? சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டு, சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டு. குதிரை தாண்டியது, அதாவது குதிரை தாண்டியது ரெண்டு சரி. வரும்படி சொன்னான், ஆனால் சொல்லப்போனால் 1 3 தான் நம்மளுக்கு கரெக்டு. சரிங்களா? ஆன்சரில். ஆனால் நம்மளுக்கு ஆன்சர் கொடுத்துருக்கிறது என்னென்னா சி தான் கொடுத்துருக்காங்க. 2 3 தான் சந்திப்பிழையற்ற வாக்கியங்கள்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஆன்சராக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து மரபு பிழைகள் ஏற்புடைய ஒலி மரபினை தேர்க அப்படின்றாங்க. ஆடு என்ன போடும்? ஆடு கத்தும், ஆப்ஷன் டி. அதுக்கடுத்தது குலை வகை பொருந்தாது, அதாவது குலையில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. கொத்து, தாறு, அழகு இதெல்லாமே குலை வகையை குறிக்கும். அழியல்ன்றது என்ன? பணம் கெட்டு போகிறத பற்றி சொல்கிறது தான் அழியல். அப்போ ஆப்ஷன் பி வந்து பொருந்தாத சொல். பொருந்தாத சொல்லை கண்டறிக. நீர்நிலை பெயர் அல்லாததுன்னு கேட்டிருக்காங்க. என்னது அல்லாதது? இளஞ்சினால் நீர்நிலை தான், கூவல்னால் நீர்நிலை தான், கேணினால் நீர் தான். கோட்டின்றது நீர்நிலையை குறிக்காது. அப்போ பொருந்தாத சொல் எது? ஆப்ஷன் டி தான் பொருந்தாத சொல்லு. பொருந்தாத சொல்லை கண்டறிக. பால்னா பசு சரிதான், காளைனா வண்டி அதுதான் சரி, எருது உழவுக்கு பயன்படுவது சரிதான். ஆட்டை வந்து நம்ம வண்டி பூட்டி போட முடியுமா? அப்போ பொருந்தாத சொல் எது? ஆப்ஷன் டி தான் பொருந்தாத சொல். அதுக்கடுத்தது எதிர்ச்சொல்லை எடுத்தது. இடும்பைனா என்ன? இடும்பைனா துன்பம், அதுக்கு எதிர்ச்சொல் என்னது? இன்பம், ஆப்ஷன் பி. அதுக்கு அது எதிர்ச்சொல்லை எடுத்தது. அணுகு அப்படின்றோட எதிர்ச்சொல் என்னது? விலகு, ஆப்ஷன் சி. அதுக்கடுத்தது பிரித்தெழுதுதல். நீரொளியில் என்ன சொல்லி பிரித்தெழுதுகிறது? நீர் கூட்டல் உலகில், ஆப்ஷன் சி. அதுக்கடுத்தது செயல் இலக்கு என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். செயல் இலக்குனா செயல் கூட்டல் இலக்குன்றது செயல் இலக்க, ஆப்ஷன் ஏ. சரியான விடையை தேர்ந்தெடுங்க. விண் கூட்டல் உண்டு, விண்ணுண்டுன்னு வந்திருக்கும். இங்கே நூ பெரிய நூ போட்டிருக்காங்க, அப்போ இது தப்பு. நூல் கூட்டல் அகம், நூலகம்னு வரும். இங்கே நூற்பகம் கொடுத்துருக்காங்க, அப்போ இதுவும் தப்பு. விண் கூட்டல் அழகுன்னு என்னது? விண் அழகுன்னு சொல்லிட்டு வரும். இங்கே விற்பழகுன்னு சொல்லியிருக்காங்க, அப்போ இதுவும் வராது. பண் கூட்டல் அழகு பண்ணழகு, ஆப்ஷன் பி தான் கரெக்டாக பிரித்து எழுதி சேர்த்திருக்காங்க. அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அதுக்கு அடுத்தது பிரித்தெழுது. பெருங்கடல் என்ன சொல்ல பிரித்தெழுது? பெருமை கூட்டல் கடல், ஆப்ஷன் பி. முத்தமிழ் அப்படின்றது, முத்தமிழ்ன்றதுல வந்து எது பொருந்தாது? முத்தமிழ் என்ன சொல்லணும்? இயல் இசை நாடகம். அப்போ இயற்றமிழ், நாடகத்தமிழ், இசைத்தமிழ் எழுதணும். வளர்த்தமிழ்ன்றது. அப்போ பொருந்தாத சொல்லு எது? ஆப்ஷன் டி பொருந்தாத சொல்லு. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? Option D. அது பொருத்தமான காலம் மாதிரி எழுதுக. மாடுகள் இப்பொழுது புல் மேய்ந்தன, ஆப்ஷன் ஏ. ஏன்னா பன்மையில் இருக்கனால மேய்ந்தன அப்படின்றத வரும். அதுக்கு பொருத்தமான காலம். கண்மணி நேற்று பாடம் படித்தாள்ன்றது இறந்த காலம் நிகழ்காலம், அப்போ அது வராது. அதுக்கு கண்மணி நாளை பாடம் படிப்பன்றது எதிர்காலம் வராது. கண்மணி இன்று படிக்கிறாள்ன்றது நிகழ்காலம், அப்போ இது வராது. இப்போ கண்மணி பாடம் படிக்கிறாள் அதுதான் நிகழ்காலம், ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். அதுக்கு அடுத்தது சரியான இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதிய சொற்களை புதிய சொல், அதாவது விண் குட்டல் மீன் வந்து விண் மீன் வரும், விண் மான் கொடுத்துருக்காங்க, அப்போ அது தப்பு. நீதி கூட்டல் நூல் நீதி நூல்.
இது சரிதான். அதுக்கு தமிழ் கூட்டல் மொழி தமிழ் மொழின்னு வருங்க, தாய்மாப்பு தப்பு. மணி கூட்டல் மாலை மணி மாலைன்னு வருங்க, மணி மாப்பு தப்பு. அப்போ சரியான இணை இது ஆப்ஷன் சி தான் சரியான இணை. அதுக்கு அடுத்தது சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்க. பரம் குறை வராது, பறை வராது, இந்த முறை வராது. பறை வரும், ஆனால் இந்த ரை வராது, இந்த ரை தான் வரும். அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான சொல். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு கண்டறிதல். என்னுடைய பல் உளுந்துடுச்சு அப்படின்றது என்னன்னு சொல்கிறோம், விழுந்து விட்டதுன்னு வரும். இந்த இல்லு விழுந்து விட்டது இது வராது, இந்த இது வராது. ஆப்ஷன் சி தான் கரெக்டானது. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. உடம்பு, உடம்புன்றது என்ன சொல்லுவோம், உடம்பு, ஆப்ஷன் பி. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. மாம்பழம் சாப்பிட்டியா அப்படின்றது மாம்பழம் சாப்பிட்டாயா, ஆப்ஷன் ஏ. அதுக்கடுத்து பொருள்களை எண்ணும் இடங்களில் என்ன வரும், பொருளை எண்ணும் இடத்துல காற்புள்ளி வரும். சரிங்களா? அதுக்கடுத்தது நிறுத்தற்குறிகள் எழுதுதல். சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறியன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது முத்தமிழ் இயல் இசை நாடகம், அதாவது தொகைச்சொற்களை விரித்து சொல்கிற இடத்துல கம்மா குறியும் வரும், அதுக்கு முன்னாடி வந்து இந்த முக்கா புள்ளி வரும். அப்போ ஆப்ஷன் பி வந்து கரெக்டு. முத்தமிழ்ன்றது இயல் இசை நாடகம்னு சொல்லி குறிக்கணும், அது கரெக்டு. அதுக்கடுத்தது சரியான நிறுத்தற்குறியிட்ட தொடரை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. நூல் பல கல் என்பார் பெரியார். இது நேர்கூற்றாக கொடுத்துருக்காங்க. நேர்கூற்று வரும், இரட்டை மேற்கோள் குறி வரும், சரிதான். அதுக்கடுத்தது திருவிக்கா அறம், திருக்குறள் அறம் பொருள் இன்பம், இது வராது. ஏன்னா இங்கே வந்து கம்மா குறி தான் வரணும், இங்கே அரைப்புள்ளி கொடுத்தாங்க, அப்போ அது வராது. அதுக்கடுத்து திருவிக்கா எழுதிய பெண்ணின் பெருமைக்கு வந்து இங்கே வந்து ஒற்றை மேற்கோள் குறி அங்கே வரல, அப்போ அது தப்பு. நூலகத்தின் பயன் அறிவோம் அறிவு வளம் பெறுவோம், இங்கே வந்து அரைப்புள்ளி வரணும், இங்கே முக்காப்புள்ளி வந்திருக்கு, அப்போ இதுவும் தப்பு. இப்போ சரியான இது ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பைம்பொழில் என்ற ஊரின் மருவு என்னன்னா பம்பொலி, ஆப்ஷன் பி. அதுக்கடுத்தது பூவிருந்த வள்ளியோட மருவு என்னன்னா பூந்தமல்லி, ஆப்ஷன் சி. அதுக்கடுத்தது பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். செக்குனா என்னது? செக்குனா காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட்னா வரைவோலை, டிஜிட்டல்னா மின்னணு மையம், டெபிட் கார்டுனா பற்று அட்டை. 2 3 இல்லை 2 4 3 1 இங்கே இருக்குது 2 4 3, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதுக்கு அடுத்தது பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். எஸ்கலேட்டர்னா என்னது? எஸ்கலேட்டர்னா மின் படிக்கட்டு, ஆப்ஷன் சி. அதுக்கு பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். வான்வெளியில் ஏற்பட்ட நிகழ்வை கண்டு ஆச்சரியம் அடைந்தேன். ஆச்சரியம் வராது, ஆச்சரியத்துக்கு பதில் வியப்படைந்தேன், ஆப்ஷன் சி. அதுக்கு விடை வைக்கல். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவதை என்னன்னு சொல்லுவாங்க? கால் வலிக்கும் அப்படின்னா இனிமேல் நடக்கக்கூடாது, அப்போ உருவது கூறல் விடை, ஆப்ஷன் சி. அதுக்கு கீழ்கண்ட பேச்சு வழக்கு சொல்ல எழுத்து வழக்கு சொல்லாக மாற்றுக. நான் நேற்று வந்த அப்படின்றது என்னன்னு எழுது, நான் நேற்று வந்தேன் அப்படின்னு எழுதணும், அதுதான் கரெக்டு, ஆப்ஷன் சி.
Option C. அதுக்கடுத்தது நீ பாடவில்லையே என்ற வினாவிற்கு வாய் வலிக்கிறது என்று உரைப்பது என்ன? அந்த உற்றது உரைத்தல். Option C. கலைச்சொல் அறிக. ரைட்ஸ்னு என்னது? சட்ட ஆவணங்கள். Option B. அது கலை அறிகை கலைச்சொல் அறிக. அக்ரோ இண்டஸ்ட்ரினா வேளாண்மை தொழில். Option A. அது விலாலுக்கு இறைத்த நீர் போல என்ற தொடரில் உவமை விளக்கும் பொருள் என்னன்னா பயனற்ற செயல். Option D. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. நெல்லிக்காய் மூட்டை கொட்டின போல என்ன? நெல்லிக்காய் மூட்டை என்ன ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டே இருக்கும், அங்கங்கே ஒன்று தனித்தனியாக போயிடும். அப்போ ஒற்றுமையே இல்லாமல் இருக்கும். அதை சொல்கிறாங்க, அதான் ஒற்றுமையின்மை. அதுக்கடுத்தது உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. வேலியே பயிரை மேய்ந்தது போல. இது என்ன சொல்கிறாங்க? இது என்ன பொருள் வரும்? வேலியே பயிரை மேய்ஞ்சதுன்னா என்னது? கடமை தவறுதல். Option A. Sathya வீணை வாசித்தாள். இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னா ஏ செய்வினை தொடர். சரிங்களா? வீணை வாசித்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ செய்வினை தொடர். இது எவ்வகை வாக்கியம்? பந்தை என்னிடம் உருட்டினான். பந்தை தன்னிடம் உருட்டினான்றது பிரிவினை வாக்கியம். Option C.
பால் எடுத்து குடிக்கிறியா இல்லையா?
அது பொருத்தமான செய்பாடு வினை தொடர் கேட்டிருக்காங்க. செய்பாடு வினைன்னு என்னது? பணம் காணாமல் போனது. Option A. அதுக்கடுத்தது காமராசரை கல்வி கண் திறந்தவர் என பாராட்டியவர் தந்தை பெரியார் ஆவார். இதுக்கு வந்து இந்த விடைக்கேற்ற மிகச் சரியான வினாவை கேட்குறாங்க. அப்போ காமராசரை கல்வி கண் திறந்தவர் என பாராட்டியவர் யாருன்னு வரும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கேட்குறது
Indhu,
இதை கேட்ட தமிழில் திருக்குறள் எனக்கு மிகவும் பிடித்த நூலாகும். அப்போ என்ன உங்களுக்கு மிகவும் பிடித்த நூல்
என்னத்த தண்ணி குடிச்சிட்டு
எது? உங்களுக்கு மிகவும் பிடித்த புத்தகம் எது? தமிழ் திருக்குறள் எனக்கு மிகவும் பிடித்த நூல் தான் கொடுங்க. இப்போ உங்களுக்கு மிகவும் பிடித்த நூல் எங்குள்ளது? எத்தனை? அப்போ புத்தகம் படிக்கும் பழக்கம் உண்டா? உங்களுக்கு மிகவும் பிடித்த புத்தகம் எது?
உள்ள போ.
அதுதான் வரும். சரிங்களா? ஆப்ஷன் ஏ. அந்த ஆப்ஷன் சாரி ஆப்ஷன் சி. அதுக்கடுத்தது பத்திலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. இசைக்கருவிகள் தோல் கருவி, நரம்பு கருவி, காற்று கருவி, கஞ்ச கருவி என 4 வகைப்படும். விலங்குகளின் தோலால் மூடப்பட்டு செய்யப்படும் கருவிகள் தோல் கருவிகள் எனப்படும். நரம்பு அல்லது தந்திகளை உடையவை நரம்பு கருவிகள் எனப்படும். காற்றை பயன்படுத்தி இசைக்கப்படுபவை காற்று கருவிகள் எனப்படும். ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுபவை கஞ்ச கருவிகள் எனப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இசைக்கருவிகள் எத்தனை வகைப்படும் சொல்லியிருக்காங்க? 4 வகைப்படும் சொல்லியிருக்காங்க. Option A. நரம்பு கருவிகள்னால் என்னது? தந்திகளை உடையது தான் நரம்பு கருவி. சரிங்களா? Option B. அதுக்கு அடுத்தது ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுபவை என்னன்னு சொல்லுவாங்க?
கஞ்ச கருவிகள். Option C. காற்றை பயன்படுத்தி இசைக்கப்படுபவை காற்று கருவிகள். Option B. விலங்குகளின் தோலால் மூடப்பட்டு செய்யப்படும் கருவிகள் தோற்கருவிகள். அப்போ ஆப்ஷன் ஏ. அதுதான். அதுக்கு ஒருமை பன்மை பிழை நீக்க. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக தமது உழைப்பை நல்கினார். அம்பேத்கர்ன்றது மரியாதை பன்மை அப்படின்றது தமதுன்னு வரும். Option B. அதுக்கு ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இளங்கன்று பசியால் வாடிக்கொண்டிருந்தது. ஆப்ஷன் ஏ தான் வரும். கரெக்டு தான். மீதியெல்லாம் வந்து இருந்தன, கொண்டிருந்தன வராது, கொண்டிருந்தான் வராது, கொண்டிருந்தார்கள் வராது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அதுக்கு அடுத்தது ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் கேட்டிருக்காங்க. என்னது? பிழையற்ற தொடர் தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கின்றன. ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறப்பால், பிறப்பால் வந்தது பிறப்பார்கள் வராது. பிறக்கின்றன வருமா, பிறக்கிறது வருமா? அப்படி அதுதான் நம்மளுக்கு இது. இந்த பிறக்கின்றன வராது, ஏன்னா உரிமை இல்லை. அப்போ ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது, அதுதான் ஒரு ஆப்ஷன் ஏ. அதுக்கடுத்து சாந்தம்னு என்னது? பொறுத்து அமைதி. மகத்துவம்னா சிறப்பு, தாரணினா உலகம், இரக்கம்னா கருணை. 4 1 2 3 ஆப்ஷனில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதுக்கு அடுத்தது சொல் பொருள் பொறுத்துக. தமர்னா என்னது? தமர்னா உறவினர். அதுக்கடுத்து முனிவுனா சினம், தார்னா மாலை, முடினா தலை. அப்போ 2 3 4 1 ஆப்ஷன் எங்கே இருக்குது? Option A correct. அதுக்கடுத்து பிழை திருத்தம் ஒரு ஓர், அதாவது அது ஒரு இனிய பாடல் கொடுத்துருக்காங்க. இது எப்படி வரும்? அது ஓர் இனிய பாடல்னு வரும். Option B. அதுக்கடுத்து பிழை திருத்துக. ஓர் அணில் மரத்தில் ஏறின அப்படின்றது பிழை திருத்துகன்னு சொல்லியிருக்காங்க. ஓர் அணில் மரத்தில் ஏறியது. Option A. சரியான தொடரை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றன. இது வந்து செயற்பாட்டு வினைத்தொடராக மாற்ற சொல்லியிருக்காங்க. ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகின்றனர். Option D. அதுக்கடுத்தது அப்துல் நேற்று வந்தான். இது எவ்வகை வாக்கியம்னா அப்துல் நேற்று வந்தான்றது தன்வினை தொடர். Option A. சொற்களை மாற்றியமைத்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதாவது முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். ஆப்ஷன் ஏ தான் வரும். முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சொற்களின் கூட்டு பெயர்களை எழுதுக. வெற்றிலை, வெற்றிலை தோட்டம்னு வரும். Option D. அதுக்கடுத்து முள் புதர், பூ ஜோலை, பனங்காடு, பணம், அது என்னது? முற்புதர், பூஞ்சோலை, பனங்காடு, தேயிலை தோட்டம். இப்போ 3 1 2 4 ஆப்ஷனில் எங்கே இருக்குது? 3 2 4 ஆப்ஷன் ஏ. அதுக்கடுத்தது சொற்களுக்கேற்ற கூட்டுப்பெயர். பசுன்னு என்னது? ஆணிரைன்னு வரும். சரிங்களா? கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும் என்று பாடியவர் யார்? பாரதியார். Option C. அதுக்கடுத்து நேர்பொருளே தேர்வு செய்க. அது கரெக்டானது. காருகர்னா ஓவியர் வராது, மண்ணிட்டாளர்னா சாலியர் வராது, ஓசுனர்னா எண்ணெய் விற்பது சரிதான், பாசவர்னா வெற்றிலை விற்பனை. இப்போ இது வந்து சரியான இது ஆப்ஷன் சி கரெக்டானது. கலைச்சொற்களை எழுதல். கலைச்சொற்களை பொறுத்துக. அதாவது ரிலீஜியன் என்னது? சமயம். சேரிட்டினா ஈகை. அண்ணா சிம்பிளிசிட்டினா என்னது? எளிமை வரும். சின்சியாரிட்டினா வாய்மை வரப்போ 2 1 4 3 ஆன்சர் வரும். எங்கே இருக்குது? ஆப்ஷன் சி சரி சரி 3 1 4 2 தான் வரும். ஆப்ஷன் எங்கே இருக்குது? ஆப்ஷன் பி கரெக்டான ஆன்சர். அதுக்கடுத்தது சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. ரிவல்யூஷன்னா என்னது? மீட்டுருவாக்கம். Option A. அதுக்கடுத்தது சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆன்டிபயோட்டிக்னா நுண்ணுயிர் முறி. Option C. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று ஆச்சார்கோவை 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. சரிதான். ஆச்சார்கோவை என்பது நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது பொருள். இதுவும் சரிதான். 4 வேதங்களுள் ஒன்று. சரியா தப்பா? 4 வேதங்கள் ஒன்று, இது தப்பு. அப்போ கூற்று சரி, காரணம் 1 சரி, 2 தப்பு. அப்போ ஆப்ஷன் எங்கே இருக்குது? ஆப்ஷன் சி கூற்று சரி, காரணம் 1 சரி, 2 தவறு. அதுக்கடுத்தது கா என்பதற்கு பாரந்தாங்கும் கோல் என்று பொருள். சரிதான். தோளில் சுமந்து ஆடுவது. காரணம் சேர்வையாட்டம் வழிபாட்டு கலையாக நிகழ்த்துகின்றனர். நம்ம தோளில் சுமந்து தான் சேர்வையாட்டம் வழிபாட்டு கலையாக தப்பு. இப்போ கூற்று 1 2 சரி, ஆனால் காரணம் தப்பு. எங்கே இருக்குது? ஆப்ஷன் சி கூற்று 1 2 சரி, காரணம் தவறு. அதுக்கடுத்தது கூற்று நேவிக் என்ற செயலியை விமான பயணத்திற்காக உருவாக்கி இருக்கின்றோம். தப்பு. காரணம் வானில் எல்லை தாண்டினால் உடனடியாக எச்சரிக்கும். இதுவும் தப்பு. அப்போ கூற்று காரணம் இரண்டுமே தவறு. ரெண்டுமே தப்பு. ஆப்ஷன் டி தான் வரும். கூற்று தவறு, காரணம் தவறு. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடையை தேர்வு செய்கின்றாங்க. கொல் கோல். கொல்னா இந்த கொல்னா என்னது? எடுத்துக்கோள். இந்த கொல்னா 9 கோல். Option A. அதுக்கடுத்து குறில் நெடில் மாற்றம் பொருள் வலி. இந்த வலினா துன்பம், இந்த வாலினா யார் வரும்? இந்திரன் மகன். சரிங்களா? Option A.
அதுக்கு அடுத்தது குறில் நெடில் மாற்றம் வேறுபாடு. அதாவது இந்த வலைனா மீன் வலை, அந்த வலைனா என்னது? இளம்பெண், ஆப்ஷன் சி. அதுக்கடுத்தது இருபொருள் தருக. உரம், உரம்னா வலிமை எரு, ஆப்ஷன் சி. அதுக்கடுத்தது இருபொருள் தருக. இடினா என்னது? பேரொளி தகர்த்தல்னு வரும், ஆப்ஷன் டி. அதுக்கடுத்தது அடைப்புகள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க பொருள். அதாவது தமிழ் மொழி சொற்களில் மரபு மாறினால் பொருள் மாறிவிடும். தமிழ்மொழி சொற்களில் வார்த்தை மாறினால் பொருள் மாறிவிடும், தப்பு வராது. தமிழ்மொழி சொற்களில் எழுத்து மாறினால் பொருள் மாறிவிடும், இல்லை, ஆப்ஷன் ஏ தான் வரும். தமிழ்மொழி சொற்களில் மரபு மாறினால் பொருள் மாறிவிடும். அதுக்கடுத்து அடைப்புகள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் கீரை வாழை முதலியவற்றின் அடி இணுக்கு, தப்பு. குச்சியின் பிரிவு இணுக்கு என்ப சரிதான், ஆப்ஷன் பி தான் சரி. அதுக்கடுத்து அடைப்புகள் உள்ள சொல்லை கரை விளக்குன்னு சொல்லுவாங்க. தொலைவில் கலங்கரை விளக்கத்தின் ஒளி உயர் மதில் சுவரை ஒளிரச் செய்கிறது. இடிக்கின்றது வருது, வளர்க்கின்றது இழுக்கின்றது வராது, செய்கிறது ஒளிரச் செய்கின்றது, ஆப்ஷன் ஏ தான் வரும். சரிங்களா? அதுக்கடுத்து சரியான இணைப்புச் சொல். அனுமாரின் ஆட்டம் தாளக்கரிக்கு இணங்கி வருவது மகிழ்ச்சி அளித்தது. நேரமாக அடி தப்பியது. இதுக்கு என்ன? ஆனால் வருமா என்ன? ஆனால் மகிழ்ச்சி அளித்தது, ஆனால் நேரமாக அடி தப்பியது. அப்போ ஆப்ஷன் சி தான் வரும், ஆப்ஷன் சி. அதுக்கடுத்து சண்முகம் இன்று வீட்டிற்கு வரமாட்டான். ஏன்னா அவன் சென்னைக்கு போகிறான். அப்போ ஏனென்றால் ஆப்ஷன் ஏ. அதுக்கடுத்தது சரியான வினாச்சொல். நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? அப்போ ஆப்ஷன் பி. அப்போ அவ்வளோதான். இன்றைக்கி 100 கொஷின் முடிஞ்சிருச்சு. 100க்கு நீங்கள் எத்தனை கொஷின் போட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் ஒரு லைக் மட்டுமாச்சும் போட்டுட்டு பாருங்கள். சரிங்களா? ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் பார்க்குவோம்.